Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். பங்களாதேஷில் மாணவர் தலைவரான மொட்டலெப் சிக்தர் என்பவரை மர்ம நபர்கள் தலையில் சுட்டதில் பலத்த காயமடைந்து ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலக காரணமாக இருந்த மாணவர் போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்த மாணவர் தலைவர் ஒருவர் சுடப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்தார். இதனையடுத்து பங்களாதேஷில் பெரும் கலவரம் பிடித்தது. இந்நிலையில் தற்போது மற்றொரு மாணவ தலைவரும் சுடப்பட்டுள்ள நிலையில் அவர் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை கைது செய்ய போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா கடந்த வாரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளதாவது, உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா கடந்த வாரத்தில் ஆயிரத்து முன்னூறு ட்ரோன்களையும் ஆயிரத்து இருநூறு வான்வெளி குண்டுகளையும் ஒன்பது ஏவுகணைகளையும் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையில் உக்ரைனுக்கு பல்வேறு நாடுகளும் உதவி அளித்து வருகின்றன. ஐரோப்பிய கவுன்சில் ஒன்பதாயிரம் கோடி யூரோக்களை ஒதுக்கீடு செய்துள்ளது. நோர்வே மற்றும் ஜப்பான் நிதியுதவி வழங்க முன்வந்துள்ளது. போர்த்துக்கல் நாட்டுடன் கடல்சார் ட்ரோன் ஒப்பந்தமும் போடப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் ஜப்பானின் லட்சியத்தை எந்த விலை கொடுத்தாவது தடுக்க வேண்டும் என்று வடகொரியா கூறியுள்ளது. ஜப்பானின் அணு ஆயுத முயற்சியை எந்த விலை கொடுத்தாவது தடுக்க வேண்டும், ஏனெனில் அது மனித குலத்திற்கு பெரும் பேரழிவை ஏற்படுத்தும் என்று வடகொரிய வெளியுறவு அமைச்சின் கீழுள்ள ஜப்பான் ஆய்வுகள் நிறுவனத்தின் பணிப்பாளர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் பிரதமர் அலுவலகத்தில் உள்ள ஒரு அதிகாரி டோக்கியோ அணு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும் என்று கூறியுள்ள நிலையில் இந்த தகவல் வந்துள்ளது. டோக்கியோ தனது அணு ஆயுதமற்ற கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூறுவதன் மூலம் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நோக்கத்தை வெளிப்படையாக காட்டுவதாக வடகொரியா கூறியுள்ளது. ஜப்பான் அணு ஆயுதங்களை வாங்கினால் ஆசிய நாடுகள் ஒரு பயங்கரமான அணுசக்தி பேரழிவை சந்தி மனித குலம் ஒரு பெரிய பேரழிவை சந்திக்கும் என்றும் வடகொரிய அதிகாரி பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் உள்ள யூத சமூகங்களை இஸ்ரேலுக்கு குடிபெயருமாறு இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் அழைப்பு விடுத்துள்ளார். உலகளாவிய ரீதியில் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டிய அவர் மேற்படி அழைப்பு விடுத்துள்ளார். யூதர்கள் உலகம் முழுவதும் வேட்டையாடப்படுகிறார்கள் என்றும் யூத குடும்பங்கள் ஏன் இதுபோன்ற சூழ்நிலையில் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். யூத எதிர்ப்பு தாக்குதல்களின் அதிகரிப்பை காசாவில் உள்ள மோதலுடன் தொடர்புபடுத்தி பேசிய அவர் மக்களை பாதுகாக்க அதிக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் மேற்கத்திய அரசாங்கங்களிடம் யூத குடிமக்களை பாதுகாக்க இன்னும் அதிகமாக செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை ஆஸ்திரேலியா பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதை விமர்சித்துள்ளதோடு இது யூத எதிர்ப்புக்கு தூண்டுவதாகவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் கருத்துக்கு ஆஸ்திரேலிய அரசு கண்டனம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மரண தண்டனை நிறைவேற்றப்படுபவர்களின் எண்ணிக்கை முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இதுவரை குறைந்தது முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மொத்த எண்ணிக்கையான முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தை விட அதிகமாகும். மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டவர்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காகவே தண்டிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக எகிப்து, பாகிஸ்தான், ஜோர்தான் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இதில் அடங்குவர். அதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்டதாக சிறுவர்களாக இருந்த இருவர் இந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். மேலும் துருக்கி அல் ஜாசர் என்ற பத்திரிகையாளர் பயங்கரவாத குற்றச்சாட்டுகளின் கீழ் தூக்கிலிடப்பட்டது சர்வதேச அளவில் கண்டிக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் போது கைதிகள் சித்திரவதை செய்யப்பட்டு கட்டாய வாக்குமூலங்கள் பெறப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போதைப்பொருள் குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்குவது சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிரானது என்று ஐக்கிய நாடுகள் சபை கண்டனம் வெளியிட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மான் நாட்டை நவீனமயமாக்கி வரும் வேளையிலும் மனித உரிமைகள் மற்றும் கருத்து சுதந்திரம் மீதான ஒடுக்குமுறை மிக கடுமையாக இருப்பதாக மனித உரிமை ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சவுதி அரேபியா மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்படுவதில்லை என்றும் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுவதில்லை என்றும் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஆசியாவில் அமைந்துள்ள நாடு இந்தோனேசியா. இந்நாட்டின் தலைநகர் ஜகார்த்தாவிலிருந்து யாவா தீவில் உள்ள ஜோக் ஜகார்த்தா நகருக்கு நேற்று நள்ளிரவு பஸ் சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் முப்பத்தி நான்கு பேர் பயணித்தனர். இந்நிலையில் ஜாவா தீவின் செமரங் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ரஷ்யாவுக்கு படிக்க செல்லும் வெளிநாட்டு மாணவர்கள் உக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபடுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிக சம்பளம் போன்ற ஆசைகளால் படிக்கச் செல்லும் மாணவர்கள் பலர் இராணுவத்தில் சேரும் சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் இந்தியா குஜராத்தைச் சேர்ந்த முகமது குஷான் என்ற மாணவர் ரஷ்யாவுக்கு உயர்கல்விக்கு படிக்கச் சென்றுள்ளார். ஆனால் அவர் ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்த நிலையில் போரில் உக்ரைன் படைகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது உக்ரைனில் கைதியாக உள்ள முகமது கைஷான் தன்னை மீட்குமாறு மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். முகமது உக்ரைன் இராணுவத்தின் பிடியிலுள்ள நிலையில் அவர் பேசும் வீடியோவை உக்ரைன் அதிகாரிகள் வெளியிட்டுள்ளமை அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் ரஷ்யா செல்லும் வெளிநாட்டு மாணவர்களின் நிலைமையும் கேள்விக்குறியாகியுள்ளது. அதேவேளை உக்ரைன் ரஷ்யாவுடைய ஆரம்பித்த போர் இன்று ஆயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாளாக நீடித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு லெபனானில் உள்ள முக்கிய பகுதியொன்றில் இஸ்ரேலிய உளவு சாதனம் கண்டுபிடிக்கப்பட்டமை பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. லெபனான் அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் நாட்டின் இராணுவ கட்டளையை மேற்கோள் காட்டி ஃபிண்ட் ஜபீல் மாவட்டத்தில் உள்ள யாரோன் நகரில் இந்த சாதனம் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியான இஸ்ரேலிய தாக்குதல்களின் வெளிச்சத்தில் தெற்கு பிராந்தியங்கள் நடந்து வரும் பொறியியல் கணக்கெடுப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஒரு சிறப்பு இராணுவ பிரிவு யாரோன் ஃபிண்ட் ஜேபில் நகரில் கண்காணிப்பு பொருத்தப்பட்ட மாறுவேடமிட்ட இஸ்ரேலிய உளவு சாதனத்தை கண்டுபிடித்து அதை அகற்றியது என்று இராணுவத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. சந்தேகத்துக்கிடமான எந்தவொரு நடவடிக்கை தொடர்பிலும் தெரிவிக்குமாறும் குடிமக்களை இராணுவத்தினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். கடந்த ஆண்டு ஹிஸ்புல்லா மீது பாரிய தாக்குதலை நடத்திய போது லெபனானில் உள்ள இஸ்ரேலின் உளவுத்துறை வலையமைப்பு கூர்மையாக கவனிக்கப்பட்டது. இதன் விளைவாக அந்த குழுவால் பயன்படுத்தப்பட்ட பேஜர்கள் வெடித்து பல பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின்படி வெனிசுலாவில் மற்றொரு எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடலோர காவல்படை சிறைப்பிடித்துள்ளது. வெனிசுலா உள்ளிட்ட தென் அமெரிக்க நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக குற்றம் சாட்டி அதிபர் ட்ரம்ப் இவ்வாறு கப்பல்களை சிறைப்பிடித்து வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக போதைப்பொருள் கடத்தி வந்ததாக கரீபியன் கடல் மற்றும் கிழக்கு பசிபிக் கடல் பகுதியில் படகுகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் இதுவரை நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த அமெரிக்காவின் இந்த செயலுக்கு வெனிசுலா கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. லெபனானின் சிடோன் நகருக்கு அருகே இஸ்ரேல் ஒரு காரை குண்டு வீசி தாக்கியதில் குறைந்தது மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் இஸ்ரேலிய படைகள் ஒரு குடியிருப்பு கட்டடத்தை இடித்து பதிமூன்று பாலஸ்தீனிய குடும்பங்களை இடம்பெயர்த்துள்ளது. இந்த ஆண்டு ஜெருசலேமில் இஸ்ரேல் இதுபோன்ற முன்னூற்றி எழுபது நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஈரானின் ஆயுதப்படைகளின் மூத்த செய்தி தொடர்பாளர் சக்தி வாய்ந்த இஸ்லாமிய ஈரான் எதிர்ப்பின் விளைவாகும் என்று கூறுகின்றார். போர்க்களத்தில் எதிர்ப்பு பொருத்தமானது மட்டுமல்ல, கலாச்சாரம் மற்றும் அரசியலிலும் அது நிறைய சொல்ல வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றார். மென்மையான மற்றும் கடினமான போர்களில் ஈரானிய தேசத்தின் எதிர்ப்பு வெற்றியின் வேர்கள் பற்றிய கருத்தை பிரிகேடியர் ஜெனரல் அபுல் பஸ் சேகார்ஜி தெளிவுபடுத்தினார். எதிர்ப்பு முன்னணியின் ஒரு பகுதியாகும் என்றும் மென்மையான போரில் அதன் பங்கு தீர்க்கமானது மூலோபாயமானது என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பாதுகாப்பு கோட்பாட்டையும் தெளிவுபடுத்தினார். நாடு ஒருபோதும் போரை தொடங்கவில்லை என்றும், ஆனால் அது எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் உறுதியாக எதிர்க்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போரில் ஒட்டுமொத்த பாலஸ்தீன இறப்பு எண்ணிக்கை தற்போது எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழை எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரத்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டாக அதிகரித்துள்ளது. சமீபத்திய இருபத்தி நான்கு மணி நேர அறிக்கையிடல் காலத்தில் பனிரெண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதில் எட்டு பேர் முன்னர் இறந்ததாகவும், ஆனால் அவர்களின் இறப்புகள் முன்னர் அறிவிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து குறைந்தது நானூற்றி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் ஆயிரத்து நூற்றி பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர் என்று காசா சுகாதார அமைச்சகம் தரவுகள் வெளியிட்டுள்ளன. ஈரானின் ஏவுகணை திட்டம் ஈரானின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது என்றும் அது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். திங்கட்கிழமை காலை தனது வாராந்திர செய்தியாளர் சந்திப்பின் போது வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி ஈரான் மற்றும் பரந்த பிராந்தியம் தொடர்பான சமீபத்திய முன்னேற்றங்களை மதிப்பாய்வு செய்துள்ளார். ஈரானின் ஏவுகணை திட்டம் நாட்டின் இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது என்றும் எனவே பேச்சுவார்த்தைகளுக்கு உட்படுத்தப்படக்கூடாது என்றும் பகாயி குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் ஏவுகணை திட்டம் நாட்டை பாதுகாப்பதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது, பேச்சுவார்த்தைக்காக அல்ல என்றும் பகாயி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.